அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பனிரெண்டு மாதம் ஒரு ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிப்பதில் பிரதான கிரகங்களான சனி குரு ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் முக்கிய பங்கு வகிக்குது அந்த விதத்துல வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டின் முதல் பெயர்ச்சியான சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழ இருக்கு இப்போ கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் மேஷ ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் பனிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார் அதாவது மீனராசியில மேஷராசி என்பர்களுக்கு விரய சனி அதாவது ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கு அடுத்து இரண்டாவது பெயர்ச்சியா மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு குரு பகவான் இப்போ தனஸ்தானத்துல இருக்கும் குரு ரிஷபமனையிலிருந்து மனையிலிருந்து பெயர்ச்சியாகி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் அதாவது மேஷராசிக்கு தைரிய குருவா சஞ்சாரம் செய்ய போறார் குருவை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று இடங்கள்ல சஞ்சரிக்க போறார் அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் ரிஷப மனையிலையும் அடுத்து மே பதினான்காம் தேதிக்கு பிறகு மிதன மனையிலையும் பின்பு அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு மிதன ராசியிலிருந்து அதிசாரமா பெயர்ச்சி அடைந்து கடகராசில உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் திரும்பவும் டிசம்பர் ஐந்து வரைக்கும் வக்ரகதியில பின்னோக்கி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் அடுத்து மிக முக்கிய ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இதுவரைக்கும் பனிரெண்டுல இருந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துக்கு கும்பத்துக்கு ராகு பெயர்ச்சியாக இருக்கார் மேஷத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் கேது பெயர்ச்சியாகி ஐந்தாம் பாவகத்துக்கு அதாவது ராகு இருக்கார் இந்த கிரக இதர கிரகங்களின் ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத மேஷ மேஷராசி அன்பர்களுக்கு உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகம் குரு பகவானால வலுக்க இருக்கு அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார் கலத்தரஸ்தானத்தை தன்னுடைய பஞ்சம பார்வையா குரு பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார் உங்க லாபஸ்தானத்தையும் குரு தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கிறார் அதனால வீட்டுல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகம் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும் எனதான் மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமானாலும் திருமணம் பண்ணலாமா வீட்டுல சுபகாரியம் பண்ணலாமான்னு யோசிக்க வேண்டாம் கலத்திரஸ்தானத்தையும் பாக்கிய ஸ்தானத்தையும் குரு பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய யோகம் யோகம் ராசி அன்பர்களுக்கு உண்டு வீட்டுல சுப செலவுகளும் இந்த காலகட்டத்துல சற்று தான் இருக்கும் விரய செலவுகளும் இருக்கத்தான் செய்யும் முடிஞ்ச வரைக்கும் விரய செலவுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு சுப விரயங்களா மாத்திக்க பாருங்க விரய செலவுகளை கட்டுப்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு எப்படியும் தேவையில்லாத விரய செலவுகளை நாண்டு முழுவதும் மேஷராசி என்பர்களுக்கு சனி பகவான் தான் செய்வார் உடல் ஆரோக்கியத்திலையும் மேஷராசி என்பர்கள் சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க தேவையில்லாத விரயங்கள் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஏற்பட்டாலும் பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது கவலைப்பட வேண்டாம் மாத முற்பகுதியில உடல் ஆரோக்கியத்துல சற்று உபாதைகள் இருக்கத்தான் செய்யும் கடந்த காலகட்டங்கள்ல ஆறு அமர்ந்து கேது பகவான் நிறைய உடல் உபாதைகளை ஏற்படுத்தியிருப்பார் எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகப்படுத்தி இருப்பார் ஆனா மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்துக்கு செல்லும் கேதுகனால அதீத ஆன்மீக நாட்டம் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும் நிறைய கோவில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு கோவில் குலங்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு இது எல்லாமே இருக்கும் லாபஸ்தானத்துக்கு வரும் ராகுனால பதவி உயர்வு நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் லாபங்கள் பெருகும் ஆனாலும் தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான சனி பகவான் பனிரெண்டாம் பாவகத்துல மறையும் காரணத்தினால தொழில் ரீதியா சற்று இரக்கமான நிலை மந்தமான போக்கு நிறைய மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கத்தான் செய்யும் செலவுகள் சற்று அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம வருமானத்திலையும் சற்று தடங்கல்கள் இழுப்பறி நிலை காலதாமதம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும் அதனால சொந்த தொழில் வச்சிருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம் பெரிய அளவில் முதலீடுகள் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு முதலீடுகள் செய்ய பாருங்க தொழில் ரீதியான அபிவிருத்தியில சற்று மந்தமான சூழல் இந்த காலகட்டத்துல இருக்கும் லாபங்கள் சற்று குறையும் தேவையில்லாத விரைய செலவுகள் சற்று கூடும் வீடியோல சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் மற்றபடி எழுபத்தைந்திலிருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும் அதனால கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க சுய ஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் உங்க சுய ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்